வெற்றிகரமான சத்தியம். மரணமும் உயிர்த்தெழுதலும். டிசம்பர் 4. ஓர்விதம் இல்லை. நீதிமான்களும் அநீதிமான்களுமாகிய மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது உண்டென்று இவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறது போல நானும் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். அப்போஸ்தலர் 24:15. ஒரே கரு இரட்டையர்கள் ஒரே மாதிரியானவர்கள் இல்லையா? அது தவறு. கருவுறுதல் சிகிச்சையின் அதிகரிப்பால் கடந்த 30 ஆண்டுகளில் அமெரிக்காவில் பிறந்த இரட்டை குழந்தைகளின் எண்ணிக்கை 76% உயர்ந்துள்ளது. மற்ற மாநிலங்களை விட மசாசுசெட்ஸில் அதிகமான இரட்டை குழந்தைகள் பிறக்கின்றன. ஒவ்வொரு 100 பிறப்புகளுக்கும் 4.5 இரட்டை குழந்தைகள். ஒரே கரு இரட்டையர்களுக்கு எப்போதும் ஒரே மாதிரி மரபணுக்கள் இருப்பதில்லை. அவர்களுக்கு ஒரே DNA இருந்தாலும் ஒரே மாதிரி கைரேகை இல்லை. கண்ணாடி சாயல் இரட்டையர்களில் தலைகீழ் அம்சங்கள் உள்ளன. உதாரணமாக, ஒருவருக்கு வலது கை பழக்கம் என்றால் அடுத்தவருக்கு இடது கை பழக்கம் உள்ளது. இரண்டு உயிர்த்தெழுதல்கள் உள்ளன என்றும் அவை ஒன்றல்ல என்றும் வேதாகமம் போதிக்கிறது. ஆம், இரண்டு உயிர்த்தெழுதல்களிலும் மக்கள் மீண்டும் உயிர் பெறுவார்கள். ஆனால் அதன் பிறகு அவர்களுடைய அனுபவங்கள் வித்தியாசமாக இருக்கும். இயேசு சொன்னார், இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஏனென்றால் பிரேத குழிகளிலுள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். யோவான் 5:28-29. முதல் உயிர்த்தெழுதல் இரண்டாம் வருகையில் நடைபெறுகிறது. அதில் இறந்த நீதிமான்கள் எழும்புவார்கள். 1 தெசலோனிக்கேயர் 4:16. முதல் உயிர்த்தெழுதலில் எழுப்பப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரமில்லை. வெளிப்படுத்தல் 20:6. இரண்டாவது உயிர்த்தெழுதல் 1000 ஆண்டுகளின் முடிவில் நடைபெறுகிறது. இந்த இரண்டு உயிர்த்தெழுதல்களும் ஒரே மாதிரியானவை அல்ல. மனம் திரும்புங்கள், சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். எசேக்கியேல் 18:32. செயலில் காட்டுங்கள். உங்களுக்கு யாராவது இரட்டையர்களை தெரியுமா? அவர்கள் எல்லா வகையிலும் ஒரே மாதிரியானவர்களா? ஆழமான ஆராய்ச்சிக்கு 1 கொரிந்தியர் 15:22-23, பிலிப்பியர் 3:21, வெளிப்படுத்தல் 20:6. ஆமேன்.